நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் மீண்டும் ரஃபேல் அரசியல் சூடுபிடித்துள்ளது. ரஃபேல் விமான ஒப்பந்தம் தொடர்பான ஆவணங்கள் திருடு போயிருப்பதாக மத்திய அரசு கூறியிருப்பது குறித்து எதிர்க்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பி வருகிறது.
புல்வாமா பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்திய நிலையில் கடந்த வாரம் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவிடம் ரஃபேல் விமானங்கள் இருந்திருந்தால் நமது பதிலடி நடவடிக்கையே வேறு மாதிரி இருந்திருக்கும் என போர் குறித்து சூசகமாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அரசியலில் ரஃபேல் போர் விமான ஒப்பந்தம் குறித்து தற்போது மீண்டும் புதிய சர்ச்சை எழுந்திருக்கிறது. ரஃபேல் ஒப்பந்தம் தொடர்பான ரகசிய ஆவணங்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் இருந்து திருடப்பட்டதாக உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்திருந்தது. இது பிரதமர் நரேந்திர மோடியை காப்பாற்றும் நடவடிக்கையே என காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி குற்றஞ்சாட்டியிருக்கிறார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல்காந்தி, இந்த ரஃபேல் ஒப்பந்த விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பிரதமர் அலுவலகத்தின் தலையீடு குறித்து விசாரணை தேவை என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். பிரதமர் மீதான ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டு முற்றிலும் பொய்யானது என்று மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி தெரிவித்திருக்கிறார். ரஃபேல் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்திய பிறகும் இந்த நாட்டின் தலைவர்களையோ நமது விமானப்படையையோ ராகுல்காந்தி நம்ப மறுக்கிறார் என்று கூறியுள்ள அருண்ஜேட்லி, ஆனால் பாகிஸ்தானை ராகுல்காந்தி அதிகம் நம்புகிறார் என்றும் குற்றஞ்சாட்டியிருக்கிறார். இதனிடையே ரஃபேல் ஆவணங்களை வெளியிட்டது தாங்கள்தான் என்று இந்து பத்திரிகை குழுமத்தின் தலைவர் என். ராம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரஃபேல் ஒப்பந்த விவகாரங்களை மத்திய அரசு மூடி மறைத்ததால் ரகசியமாக கிடைத்த ஆவணங்களை பொதுநலன் கருதி வெளியிட்டதாகவும் அவர் விளக்கமளித்திருக்கிறார். மேலும் ரஃபேல் ஆவணங்களை ரகசியமாக வழங்கியவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதால் அவர்களை பற்றிய எந்த ஒரு தகவலையும் கூற முடியாது என்றும் என். ராம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். எனவே பரபரப்பான ரஃபேல் விவகாரத்தை பாஜகவிற்கு எதிரான தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸ் கட்சி தவறாமல் முன்வைக்கும் என்றே கூறப்படுகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.